வாங்க. நான் வந்து பேசக்கூடிய லைவ் போட்டிருந்தேன். அது இப்போ உங்களுக்கு சிங்கிளா தெரியுதா, டபுளா தெரியுதா? ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவ் மாதிரி தெரியுதா, இல்லது ஒரு நபர் பேசக்கூடிய லைவ் மாதிரி தெரியுதா? வணக்கம்மா. இப்போ ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவா நான் போட்டிருக்கிறேன். ஆனா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஆ ஓகே. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நேரடியாக உள்ளே வந்து உங்களுடைய முகத்தையும் இந்த உலகுக்கு காட்டலாம். சரியா? டுகெதர் லைவ் வாங்க. உள்ள வர முடியுதான்னு பாருங்க. இது எனக்கு புது பழக்கம். சரியா?
வணக்கம்மா. ராம், மீண்டும் என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு நன்றி. வாங்க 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 அஃபிஷியல். வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மா. மிக்க நன்றி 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 நன்றி. அதை தொடுங்கம்மா. வணக்கம் தம்பி. தம்பி வேலை செஞ்சு கொடுக்குறீங்களா? சிறப்பு சிறப்பு. வேலையை பாருங்க வேலையை பாருங்க. இது இரண்டு பேர் பேசக்கூடிய லைவ். உங்களில் யாருக்காவது வருவதற்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வாருங்கள். காய்ராம், நான் ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம். தம்பி வந்திருக்கிறவங்க எல்லாருமே சேனல் தான். ம் சரியா? ம் காய்ராம் ஆகட்டும், பொன்தமிழ் ஆகட்டும், அவங்க ஸ்ரீ ஸ்ரீ அவங்க பேர் தான் எனக்கு டக்குன்னு மனசுல வர மாட்டேங்குது. சுவாதி, சரஸ்வதியா, சுவாதியா? ஐயோ சாரிம்மா, உங்க பேரை ஒன்று தமிழ்ல சொல்லிருங்க. அது சரஸ்வதியா சுவாதியா தெரிந்தவர்கள். ஆ சாப்பிட்டோம்மா, காலையில் முடிச்சிட்டேன். சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு. அது ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவ் எனக்கு சரியா அமையலையோ? சரியா தானே இருக்குது.
என்ன பேர் அது? எப்போ வரின்னு மட்டும் தெரியுது. சாகுரியா? எப்போ என்ன வாய்க்குள்ளே நுழையிலையே. வாங்கம்மா வாங்க. நிஷாம்மா வணக்கம். வணக்கம்மா. சரி, ஏதா பெயர் ஏதாக இருந்தாலும் வந்ததுக்கு நன்றி. ஷாகிரி, சாவரி, ஸ்ட்ராபெரியா? ஓ, ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி. ம், ஸ்ரீவரி, ஸ்ரீவரியா? ஸ்ரீவரி. ஓ ஓ ஓ ஓ ஓ ஸ்ரீவரி. அந்நாள் உள்ள வர முடியல. அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கிறீங்களா? நான் தெளிவான முறையில் டூகெதர் லைவ் போடுறேன், அப்படியே இருந்துக்குங்க.